காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி எண்பத்தி இரண்டு. ஆனந்தலகரி என்ற தலைப்பு, அத்வைதமும் சாக்தமும். சௌந்தர்யலகரியின் பின்பாகம் அம்பாளுடைய அழகை சொல்கிறது. முன்பாகம் முக்கியமாக அவளுடைய சக்தியை சொல்கிறது. பின்பாகம்தான் அசல் சௌந்தர்யலகரி, முன்பாகம் ஆனந்தலகரி. சக்தி மகிமையை ஓஹோ என்று போற்றியே முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. பின்னே சக்திலகரி என்று தலைப்பு போடாமல் ஆனந்தலகரி என்பானேன்? இந்த ஆனந்தம் சித் என்ற அறிவிலிருந்து உண்டாகிறது. அந்த சித் அறிவு என்னவென்றால் பிரம்மம் தன்னைத்தானே தெரிந்து கொள்வதான அறிவுதான். ஞானம் என்றால் அதுதான் ஞானம். சரி, தன்னைத்தானே தெரிந்து கொள்வது என்றால் என்ன? தன்னுடைய உள் நிலையான ஆடாத அசையாத சாந்த தன்மையை தெரிந்து கொள்வதுதான் என்று அத்வைத சாஸ்திரம் முடித்துவிடும். ஆனால் சாக்த சாஸ்திரங்களில் குறிப்பாக ஸ்ரீவித்யையில் என்ன சொல்லியிருக்கிறதென்றால் இங்கேயும் அந்த ஆடாத அசையாத சாந்த தன்மையை சொல்லியிருக்கிறது. காரியமில்லாத குணங்கள் இல்லாத அந்த நிர்குண தத்துவத்தை சொல்லியிருக்கிறது. அதோடு கூட இத்தனாம் பெரிய காரியலோகத்துக்கும் அந்த பிரம்மமே தானே அடிப்படையாய் இருக்கிறது. இதிலே உள்ள குணங்கள் எல்லாவற்றுக்கும் அதுதானே ஆதாரமாயிருக்கிறது என்ற விஷயத்தையும் சாக்தம் கவனிக்கிறது. காரியலோகத்திற்கு ஆதாரமாக இருந்து நிர்வாகம் பண்ணுவதென்பது ஒரு மகா பெரிய சக்தியை கொண்டுதானே நடக்கக்கூடும். சாந்த பிரம்மத்துக்கே இப்படிப்பட்ட மகாசக்தி இருக்கிறது என்பதை சாக்தம் வலியுறுத்தி சித்தாந்தம் பண்ணியிருக்கிறது. அந்த ரீதியில் சௌந்தர்யலகரியை சாக்த ஸ்தோத்திரமாகவே ஆச்சாரியால் அனுகிரகித்திருப்பதால் அந்த சித்தாந்த ரீதியில் பார்க்கும்போது பிரம்மத்தின் சித்தான தன்னை தானே அனுபவித்து அறியும் ஞானம் என்பது அதன் உள்நிலையாயிருக்கும் அத்வைத்தமான சாந்தத்தின் அறிவாக இருப்பது மாத்திரமில்லை, அதோடு கூட துவைதமான பிரபஞ்சம் வெளிப்படும்படியான ஆதாரமாய் இருப்பதில்தான் எப்பேற்பட்ட சக்திமயமாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டிருக்கும் அறிவாகவும் இருக்கிறது. பிரம்மத்தின் ஞான அனுபவத்தில் இப்படி சக்திமயமாக இருக்கிற ஆஸ்பெக்டுக்கே சாக்தம் முக்கியத்துவம் தருகிறது. சக்தியை வைத்தே ஏற்பட்ட மதம் வேற எப்படி இருக்கும்? அந்த சக்தியை சித் ஸ்வரூபமாக அது சொல்கிறது. ஒருத்தருக்கே இரண்டு அறிவு இருக்க முடியாததாதலால் பிரம்மத்தின் உள் சாந்த அறிவும் அவள்தான் என்று சாக்தம் சொல்கிறது. பிரம்மம் சத் சித் ஆனந்தமாய் இருக்கிறது என்பதில் சத் என்கிற ஆதாரமான நித்திய தத்துவமே சிவன், அதன் அறிவான சித்தே அம்பாள் என்கிறது. அறிவில்லாமல் ஒரு சத் இருப்பதென்பதோ, சத்தியமான ஆதாரம் இல்லாமல் ஒரு சித் இருப்பதென்பதோ நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம் இல்லையா? அதனால் சத் சித் என்ற சிவசக்தி எப்போதும் சேர்ந்து இருப்பவர்கள், ஒருத்தர் இல்லாமல் மற்றவர் கிடையாது. சத் சித் ஆனந்தத்தில் ஆனந்தம் என்பது என்ன?
ஆனந்த லகரி என்று பேரென்றால் அந்த ஆனந்தம் என்ன என்பதுதானே நம் கேள்வி. பிரம்மம்தான் சித் பூர்ணமாக இருப்பதை அறிந்து அனுபவிப்பதில் பெறுகிற பெரிய நிறைவுதான் ஆனந்தம். அத்வைதப்படி பிரம்மம் தன்னுடைய நிர்குணமான சாந்த நிலையின் ஞான அனுபவத்தில் பெறுகிற நிறைவுதான் இப்படிப்பட்ட ஆனந்தம். ஸ்ரீவித்யையும் இதை ஆக்ஷேபிக்கவில்லை. ஆனால் சித் விஷயமாக சொன்னாற் போலயே இங்கேயும் சக்தி விலாசத்திற்கு முக்கியம் கொடுத்து அதையும் சேர்த்து சொல்கிறது. என்ன சொல்கிறதென்றால், பிரம்மத்தின் அறிவாக இருக்கப்பட்ட சித் தன் சக்தியை வெளிப்படுத்த துவைத பிரபஞ்ச லீலை செய்வதிலும் நிறைவை பெறுகிறது. அதனால் சிதானந்தம் என்பது சக்தி விலாச ஆனந்தமும் தான் என்கிறது. ஆனாலும் ஒன்று கவனத்துக்கு வருகிறது. சிவானந்தம் சாந்தானந்தம் என்பது போல சக்தி ஆனந்தம் என்று வழக்கு இல்லை. சிவசப்தமும் சாந்தமான சத்வஸ்துவை குறிப்பதனால் சிவானந்தம் என்பதும் சாந்த அனுபவ ஆனந்தம்தான். பிரம்மானந்தம் என்கிற போதும் சாந்தமான ஆனந்தத்தை தான் நினைக்கிறோம். ஆத்ம ஆனந்தம் என்னும் போதும் இப்படியே சக்தி, குணம், காரியம் ஆகியவற்றை சம்பந்தப்படுத்தாமல் சாந்தமாக, நிர்குணமாக, நிஷ்கிரியமாக இருக்கும் அனுபவமாகவே நினைக்கிறோம். ஏன் அப்படி என்றால், ஒரு சக்தி இருக்கிறதென்றால் அது இருப்பது எப்படி தெரியும்? அதை வெளிப்படுத்தி காரியம் பண்ணினால்தான் தெரியும். சும்மா இருந்தால் எப்படி சக்தி தெரியும்? சக்தியின் அனுபவம் தெரியும். சக்தி இருப்பதை அனுபவித்து அறிய முடியுமா? ஜீவாத்மாக்களான நம்மை பொறுத்தமட்டில் இப்படி காரியத்திலே போனோமானால் நம் உள்நிலையான சாந்தத்தை தெரிந்து கொள்ளவே முடிவதில்லை. காரியத்தில் போகும்போது நமக்கு சாந்தி கலைந்து விடுகிறது. வெளி இழுப்புகளிலேயே இழுபட்டு கொண்டு சதாவும் சஞ்சலப்படும்படி ஆகிறது. இது ஓயாதா? காரியம் இல்லாமல் அமைதியாக ஆக மாட்டோமா என்று இருக்கிறது. ஆச்சாரியால் அத்வைத சித்தாந்தம் பண்ணிய போது அதனால்தான் காரிய பிரபஞ்சத்தை ஒரு மாயமான கானல் நீராக பார்த்து அடியோடு ஒதுக்கிவிட்டு சாந்தமான ஆத்மாவிலேயே நிலைத்து நிற்கும்படி சொன்னார். அப்போதுதான் ஜீவன் பிரம்மமாகவே இருப்பதும் அத்வைதம் சொல்லும் காரியமில்லாத சாந்த பிரம்மமாகத்தான் ஜீவன் இருக்க முடியுமே தவிர சகல காரியத்திற்கும் மூலமான சர்வசக்தியாக இருக்க முடியாது என்பது வெளிப்படை. இப்படி சாந்தத்திலே ஜீவனும் பிரம்மமும் அபேதமாக ஐக்கியமாகிற மோட்சத்தை ஸ்ரீவித்யை முதலான சாக்த தந்திரங்களில் சிலவும் சொல்கின்றன. ஜீவாத்மாவுக்கு இப்பேற்பட்ட மோட்சத்தை பராசக்தியே அனுகிரகித்திருப்பதாகவும் அவை சொல்கின்றன. இவ்வாறு ஜீவாத்மாவுக்கு முடிந்த முடிவான பூர்ண ஆனந்தம் சக்தியில் இல்லாமல் சாந்தத்திலேயே இருப்பதால் தான் சிவானந்த சாந்த ஆனந்தங்களே சொல்லப்படுகின்றன. சக்தி ஆனந்தம் என்று ஒன்றை சொல்வதில்லை. ஆனால் சாக்தத்தில் சிதானந்தம் என்கிறபோது அது முக்கியமாக சக்தி ஆனந்தம்தான்.
சின்மயமாக பேரறிவாக பிரம்மம் இருப்பதன் ஆனந்தமே சிதானந்தம். அதேதான் ஞான ஆனந்தம் என்பதும். சாக்தத்தில் இந்த சிதானந்தத்தை சொல்லும்போது அந்த சாஸ்திரப்படி அம்பாளே சித் ஸ்வரூபிணி ஆனதால் அவள் தன்னுடைய சக்தி விலாசத்தால் துவைத பிரபஞ்ச லீலை செய்வதில் அடையும் நிறைந்த சந்தோஷமும் விசேஷமாக குறிக்கப்படுகிறது. சக்தி சம்பந்தத்தை வெளியிட்டு சொல்லாமல் ஏன் எப்படி என்று சொல்லத் தெரியாத ஒரு மாயையிலேயே துவைத பிரபஞ்சம் ஏற்படுகிறது என்று சொல்கிற அத்வைத சாஸ்திரத்தில் சிதானந்தமும் சாந்த ஆனந்தமுமேதான். சாக்தத்திலேயோ அம்பாள் தன்னுடைய லீலா ஆனந்தத்திற்காகவே பிரபஞ்ச வியாபாரம் பண்ணுகிறாள் என்று சொல்லி உள்ளும் வெளியும் சகலமுமான அவள் சாந்தமான காரியம் இல்லாத உள் ஞானம், சக்திமயமான காரியமயமான வெளி ஞானம் இரண்டிலும் ஆனந்திக்கிற சிதானந்த ரூபிணியாய் இருக்கிறாள் என்று சொல்லியிருக்கிறது. அத்வைதப்படி பரபிரம்ம தத்துவத்துக்கு வெளி ஞானம் வராது, வர முடியாது, வரக்கூடாது. அதை துவைதத்தோடு சம்பந்தப்படுத்தினாலே இழுக்கு, அபச்சாரம். சாக்தத்தில் அப்படி இல்லை. லீலானந்த சுவையை பருகுவதற்காக அசையாத அந்தர்முக பிரம்மம் அசைந்து கொடுத்து வெளிமுகப்படுவதும் சக்தி மகிமையாகவே அதில் போற்றி ஸ்தோத்திரிக்கப்படும். நம்முடைய ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகமே இந்த விஷயத்தை தான் ஓஹோ என்று போற்றி புகழ்கிறது. ஜீவாத்மா தன்னுடைய தனி சக்தி காரிய ரூபத்திலேயே தெரிவதால் சாந்தத்தை குலைக்கும், அதிலே சாந்தம் கண்டு நிறைவடைவதற்கில்லைதான் என்றாலும் அம்பாளுடைய சக்தி விலாசத்தை அவனும் ரசித்து ஆனந்தப்படுவதற்கு வழியாக சாக்த மதம் இருக்கிறது. அத்வைதத்தில் நமக்கு புரிபட முடியாத மாயை என்று தள்ளிய துவைத பிரபஞ்சத்தையே சாக்தமானது அம்பாள் பண்ணும் லீலை என்று ரசிக்கும். ஆகையால் ஜீவன் சர்வசக்தியாக அத்வைத ஐக்கியம் பெற முடியாது. அவன் சாந்த பிரம்மத்தில்தான் ஐக்கியம் பெற முடியும் என்றாலும் அவனும் கூட அவளுடைய சிதானந்தமான சக்தி விலாச ஆனந்தத்தை அவள் கூடவே தானும் பங்கு போட்டுக்கொண்டு அனுபவிக்க முடியும் என்று சாக்தம் காட்டுகிறது. ஆச்சாரியாலை போல் அத்வைத அனுபூதி பெற்றவர்களும் இந்த மாதிரி நிலையில்தான் லோக காரியங்கள் பண்ணியதும் பக்தி பண்ணியதும். ஆனாலும் ஒரு ஜீவனை சாந்த லட்சியத்திலேயே ஒரே குறியாக போக பண்ண வேண்டும் என்பதே அத்வைத சாஸ்திரங்களை பண்ணியவர்களின் லட்சியம். ஆதலால் இந்த அம்சத்தை அவர்கள் விஸ்தாரம் செய்வதில்லை. அப்படி போக முடியாதவர்களுக்காக ஏற்பட்ட சாக்தம் முதலிய பக்தி சம்பிரதாயங்களில்தான் நன்றாக உடைத்து பகவத் லீலா அனுபவ ஆனந்தத்தை சொல்வது. சில இடங்களில் இதுவே அத்வைத ஆனந்தத்துக்கும் மேலே என்று கூட சொல்லியிருக்கும். சக்தியிலிருந்தே லீலை உண்டாவது, லீலை செய்வதிலேயே ஆனந்தம், பேரானந்தம். அதனால் தான் அம்பாளுடைய சக்தியை சொல்ல வந்த பாகத்துக்கே ஆனந்த லகரி என்று பெயரிருப்பது. சக்தியையும் சித்தையும் ஐடென்டிக்கலாக சொல்லி இருக்கிறது என்றேன் அல்லவா? அதற்கேற்க ஆனந்த லகரி ஸ்லோகம் ஒன்றில், அதாவது எட்டாவது ஸ்லோகத்தில் சிதானந்த லகரி என்றே வருகிறது.
பஜந்தி துவாம் தன்யா கதிசன, ரொம்பவும் பாக்கியசாலிகளாக இருக்கப்பட்ட சிலரே உன்னை சிதானந்த பிரவாகமாக தெரிந்து கொண்டு உபாசிக்கிறார்கள் என்று அர்த்தம். சௌந்தர்யலஹரி அழகு பிரவாகம் அம்பாளை பிரத்யக்ஷ தரிசனம் பண்ணுகிறவர்களுக்குத்தான் தெரியும் என்றில்லாமல் ஆச்சாரியாளுடைய வர்ணனையை கொண்டே எல்லோரும் மனக்கண்ணால் பார்த்து தெரிந்து கொண்டு அனுபவிக்கும்படி கிடைக்கிறது. ஆனால் அவளுடைய சக்தி லகரியான சிதானந்த லகரியோ கதிசன தன்யா என்று சொன்னபடி அபூர்வமான சில பாக்கியசாலிகளுக்கே அனுபவத்தில் கிடைக்கிறது. சித் ஆனந்தம் என்கிற பெரிய தத்துவம் நமக்கு தெரியாமல் புரியாமல் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். அவளுடைய சௌந்தரியமே நமக்கு ஆனந்தம் தரத்தானே செய்கிறது. அந்த சௌந்தரிய ஸ்வரூப தரிசனமே பேரானந்தமான மோட்ச பர்யந்தம் எல்லாம் தரக்கூடியதுதானே. அதனால் நம்மாலும் அறியக்கூடிய அதிலேயே திருப்தி சந்துஷ்டி பெறுவோம். அத்வைதம் ஸ்ரீ வித்யா சாஸ்திரம் இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமை பற்றி சொல்ல நிறைய உண்டு. ஒற்றுமை என்றால் ஒன்றுமைதான், ஒன்றாக போய்விடுவதுதான். அப்படி சதானந்தத்தில் ஜீவன் பிரம்மமாகவே ஒன்றி ஒற்றுமை அடைகிறான் என்று அத்வைத்தமாகவே முடிப்பதில் பிரம்ம வித்யா என்ற அத்வைத சாஸ்திரம், ஸ்ரீவித்யா என்ற சாக்த சாஸ்திரம் இரண்டும் ஒற்றுமையாய் இருக்கின்றன. முடிவான நிலை பற்றி ஒற்றுமையாக சொன்னாலும் சிருஷ்டியை பற்றி இரண்டும் கொஞ்சம் வேற்றுமையாக அபிப்பிராயப்படுகின்றன. ஒன்று பிரம்ம வித்யை விவர்த்தவாதம் என்பதாகவும், மற்றது அதுதான் ஸ்ரீவித்யை ஆபாசவாதம் என்பதாகவும் சொல்கின்றன. விவர்த்தம் என்றால் போலி தோற்றம். கயிறு பாம்பு போல தோன்றுவது போலி தோற்றம். கயிறுதான் நிஜம், பாம்பு பொய். கயிறு பாம்பு என்று இரண்டு வேறு வேறாக இல்லை. அந்த நிஜமேதான் இந்த பொய்யாக தெரிகிறது. அப்படி நிஜ பிரம்மமே தான் பொய்யான ஜீவ ஜகத்தாக தெரிகிறது என்பது அத்வைத கொள்கை. ஆபாசம் என்றால் பிரதிபிம்ப பிரகாசம். சூரியன் ஜலத்திற்குள் பிரதிபிம்பமாக பிரகாசிப்பது ஆபாசம். இப்படித்தான் அகண்டமான சித் சக்தியே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் பிரதிபிம்பித்து ஜீவ ஜகத்துகளாக ஆகிறது என்பது சாக்த கொள்கை. மூல சூரியன் இல்லாமல் பிரதிபிம்பம் இல்லவே இல்லை. அதுவேதான் இப்படி தெரிவது. அதாவது உள்ளூர அத்வைதந்தான். ஆனால் வெளியிலே சூரியன் வேறே பிரதிபிம்பம் வேறே என்று இரண்டு இருக்கத்தானே செய்கின்றன. அந்த அளவுக்கு பிரதிபிம்பத்திற்கும் ஒரு சத்தியத்துவம் இருக்கத்தானே செய்கிறது. இதே மாதிரி ஜீவ ஜகத்துகளுக்கும் ஒரு சத்தியத்துவம் உண்டு என்று சாக்தம் சொல்கிறது. அத்வைதம் மாதிரி அதை மித்யை, அதாவது பொய் என்று சொல்லவில்லை.
எப்படி எதற்காக மாயை தோற்றம் ஏற்பட்டது என்ற கேள்விக்கே இடமில்லாமல் அத்வைத சாஸ்திரம் அடித்து தள்ளுவதால் மித்யை என்று ஒதுக்கச் சொல்கிறது. சிற்சக்தியே லீலா நிமித்தம் பலவாக பிரதிபிம்பித்து ஆட்டம் போடுகிறாள் என்று சொல்லும் சாக்த சாஸ்திரம் ஜீவ ஜகத்தை வைத்துக்கொண்டே நம்முடைய இந்திரியங்கள், ஜெகத் தருகிற வெளி சாமான்கள் முதலியவற்றை உபகரணங்களாக உபயோகப்படுத்தி கொண்டே இவற்றை விட ரொம்ப நிஜமான நிரந்தர நிஜமான பிரம்மத்தில் ஐக்கியம் அடைய வேண்டும் என்கிறது. அந்த ஐக்கியமான முடிவு ஸ்தானம்தான் நமக்கு வேண்டியது. நாம் சாதனை என்று எதுவும் செய்யக்கூடியதும் அதற்காகத்தான். ஆரம்பஸ்தானம் நாம் எப்படி தனி ஜீவன் என்று உண்டானோம், ஜெகத் எப்படி உண்டாச்சு என்பது பற்றி நாம் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை. அது விவர்த்தமாய் இருப்பதாலும் நமக்கு லாபமில்லை, ஆபாசமாய் இருப்பதால் நஷ்டமும் இல்லை. அதனால் அங்கே இந்த இரண்டு சாஸ்திரங்களும் மாறுபட்டு பேசுவதற்கு இம்பார்ட்டன்ஸ் தர வேண்டாம். நடக்க வேண்டியதை நடக்க பண்ணி முடிவாக அடைய வேண்டிய நிலையை பற்றி இரண்டும் ஒன்றாகவே சொல்வதால் அதையே எடுத்துக்கொள்வோம். மித்யை என்று எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு போகக்கூடிய தீரர்கள் அப்படி போகட்டும். நாமோ குழந்தைகள், சொப்பே நிஜம் என்று விளையாடுகிற குழந்தைகளாக அம்மாவுடன் விளையாடுவோம். அவளே தர வேண்டியதுகளை அந்தந்த சமயத்தில் தந்து அப்புறம் அவளும் நாமும் ஒன்றாகிவிடும் அனுகிரகத்தை பண்ணுவாள். அத்வைத சாக்த சாஸ்திரங்களின் ஒற்றுமை வேற்றுமைகளில் பேசிக்காக ஏதோ கொஞ்சம் சொன்னேன். இவ்வளவு போதும். ரொம்ப அதிகம் போனால் ஒரே அறிவு ஆராய்ச்சி, எட்டாத தத்துவங்களை பற்றிய அறுதியிட்டு முடிவு செய்யாத அபிப்பிராயங்களையே முடிந்த முடிவு மாதிரி பிடித்து கொண்டு குஸ்தி பிடிக்கிறது என்றுதான் போகிறது. இப்போது நமக்கு விஷயம் அழகு ரூபமான தாயாராக இருக்கப்பட்ட அம்பாளிடம் அன்போடு மனசை பதிப்பது. அதற்காகத்தான் சௌந்தர்யலகரியை எடுத்துக்கொண்டது. அதில் தவிர்க்க முடியாமல் தான் தத்துவார்த்தங்கள் சொல்ல நேர்வது. சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, அத்வைதத்தில் பிரம்மம் என்பதாக சொல்லப்படும் காரியமில்லாத ஆதார தத்துவத்தின் இடத்தில் சிவம் என்பதை சாக்தம் சொல்கிறது. காரியமில்லாவிட்டாலும் சின்மயமாக, அதாவது ஞானமயமாக இருப்பது பிரம்மம் என்பது அத்வைத வேதாந்தம். சாக்த சித்தாந்தத்தில் இந்த சித்தின் இடத்தில் சக்தியை சொல்லியிருக்கிறது. அவள் ஞானமயம் மட்டுமில்லை, சக்திமயமுமானவள் என்று அழுத்தி சொல்லி அதனால்தான் அவளுக்கே சக்தி என்று பெயர் கொடுத்திருக்கிறது. அத்வைத பிரம்மம் சாந்தமாக அப்படியே தன்னில் தானே அடங்கியிருக்கிறது. சாக்தத்திலோ சாந்த சிவனுக்கு உள்ளே உள்ள சக்தியை, பவரை, எனர்ஜியை சொல்லி அறிவோடு கூட ஆற்றலாகவும் இருக்கப்பட்ட அவளது விலாசம் துவைத லீலைகளாக வெளிப்படுவதை சொல்லியிருக்கிறது.
அத்வைதத்தில் அதன் பெயரே காட்டுகிறபடி பிரம்மம் ஒன்றே சத்தியம். அதற்கு இன்னொன்றாக துவைத்தமாக தெரிகிற எதுவும் மாயையால் ஏற்பட்ட பொய் தோற்றம்தான். அந்த மாயையோடு பிரம்மத்திற்கு சம்பந்தம் கிடையாது. அந்த மாயை என்ன, எப்படி உண்டாச்சு என்பதெல்லாம் விளக்க முடியாத புதிர். நமக்கு இந்த ஆராய்ச்சி வேண்டியதும் இல்லை என்கிறது. நமக்கு வேண்டியது மாயை அழிந்து போய் இருக்கிற ஒரே சத்தியத்தின் சாட்சாத்காரத்தை பெற வேண்டியதுதான் என்று சொல்லி அதற்காக ஞான மார்க்கத்தை வகுத்து கொடுக்கிறது. சாக்தத்தில் சக்தி சகிதமான சிவத்தின் இச்சையின் மீதே லீலானந்த நிமித்தமாக துவைத்தம் உண்டாக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறது. இதிலேயும் மாயா சக்தி ஒரு அம்சமாக வருகிறது. அந்த விஸ்தாரங்கள் இப்போது வேண்டாம். பிரம்மமேதான் மாயையால் ஜீவனாக தோன்றுவது. ஞான மார்க்கத்தை பின்பற்றி மாயையை போக்கிக் கொண்டால் ஜீவனே பிரம்மமாகிவிடுவான் என்று அத்வைத சாஸ்திரம் சொல்கிறது. அடிப்படையில் ஜீவனும் சிவனும் ஒன்று, முடிவான மோட்சத்திலும் ஒன்றாகிவிடுகிறார்கள் என்று சாக்தத்தில், குறிப்பாக ஸ்ரீவித்யா தந்திரத்தில் நன்றாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறது. துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம், சித்தாந்த சைவம், ஸ்ரீகண்ட சைவம், காஷ்மீர சைவம் என்று உள்ள மத சம்பிரதாயங்கள் நான் சொன்ன ஆர்டரில் அத்வைதத்திற்கு அடியோடு வித்தியாசமாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு கிட்ட போய் காஷ்மீர சைவம் ரொம்பவே கிட்ட வந்து விடுகிறது. அதை விடவும் அத்வைத்தமாகவே ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை ஸ்ரீவித்யில்தான் சொல்லியிருக்கிறது. துவைத்த சிருஷ்டி பற்றித்தான் இரண்டுக்கும் வித்தியாசம், மோட்சத்தை பற்றி வித்தியாசம் இல்லை. அத்வைதத்தில் துவைத்தம் என்பது வெறும் மாயா கல்பிதந்தான் என்று ஒரே அடியாக அதை அடித்து தள்ளச் சொல்லியிருக்கிறது. ஸ்ரீவித்யை முதலான சாக்த தரிசனங்களில் அதை பிரம்மசக்தியான பராசக்தியினால் உண்டாக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறது. இத்தனை துவைத்தங்களும் அந்த ஒரே பராசக்தி உள்ளே புகுந்து கொண்டு பண்ணும் விளையாட்டுதான். இதை அப்படியே விளையாட்டாகவே பார்த்து பழகு. நன்றாக பழகின அப்புறம் நீ மட்டும் என்ன, அதே சக்தியினால் அதிலிருந்தே அதை கொண்டே உண்டானவன்தானே. இது தெரியாமல் அவளேதானே ஒரு மாயா சக்தியால் உன்னை வேறேயாக நினைக்கச் செய்திருக்கிறாள். இந்த மாயா பந்தத்தையும் அவளை பிரார்த்தித்து இந்த ஸ்ரீவித்யா சாஸ்திரப்படி சாதனைகள் பண்ணி போக்கிக் கொண்டு விடு. மாயையை கடந்து ஆதார சக்தியிலேயே ஒன்றுபட்டு அப்படியே அந்த ஆதார சக்தியும் ஒன்றுபட்டிருக்கிற ஆதாரமான சாந்தத்தில் அத்வைத்தமாக ஐக்கியமாய்விடு என்று சொல்லி முடித்திருக்கிறது. அத்வைதத்திற்கும் சாக்தத்திற்கும் குறிப்பாக அதை சேர்ந்த ஸ்ரீவித்யா தந்திரத்திற்கும் இப்படி நெருக்கம் இருப்பதால் நம்முடைய ஆச்சாரியால் ஞானமாக அத்வைத வழியில் போக முடியாதவர்கள் லீலை என்று துவைத சிருஷ்டியை வைத்திருப்பதிலிருந்து ஆரம்பித்து ஸ்ரீவித்யையை அனுசரித்து அப்பியசித்து கொண்டு போயே அத்வைதமான முடிவு நிலையில் சேரட்டும் என்று நினைத்திருப்பதாக தோன்றுகிறது. அதனால்தான் அவர் சிவன், விஷ்ணு ஆகியவர்கள் பேரிலும் ஸ்தோத்திரங்கள் பண்ணியுள்ள போதிலும் அவற்றில் சிவாகமங்கள், வைஷ்ணவ தந்திரங்கள் ஆகியவற்றின் கோட்பாடுகள் எதுவுமே இல்லை.
பொதுப்படையான பக்தி உணர்ச்சியுடனும் காவிய திருஷ்டியுடனும் ஸ்தோத்திரிப்பதாகவே அவை இருக்கின்றன. தேடி பார்த்தால் அப்படியும் ஒன்றிரண்டு சைவ வைஷ்ணவ சாஸ்திர விஷயங்கள் அகப்படலாம், அவ்வளவுதான். ஆனால் சௌந்தர்யலகரியிலோ பெரிதாக ஒரு பாகம், அதிலும் ஆரம்ப பாகம் சாக்த சாஸ்திரமாகவே இருக்கிறது. அது ஆச்சாரியால் பண்ணவில்லை என்று வைத்து கொண்டாலும் கூட அதோடு ஆச்சாரியால் பண்ணிய பாகத்தை சேர்த்து இரண்டும் சேர்ந்து ஒரே நூலாக இருப்பதாலேயே அத்வைதம் இல்லாவிட்டால் அடுத்தபடி ஸ்ரீவித்யை என்றுதானே ஆகிறது. ஆச்சாரியால் பண்ணியதாக உள்ள தேவி ஸ்தோத்திரங்களில் இன்னும் சிலதிலும் ஸ்ரீவித்யா தந்திர சமாச்சாரங்கள் நன்றாக சொல்லியிருக்கிறது. இந்த மடத்திலேயே ஆச்சாரியாளுடைய மடங்கள் எல்லாவற்றிலுமே தான் அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் பூஜை பண்ணும்போது ஈஸ்வரனுக்கு சைவ தந்திரமாக இல்லாமல் வைதீகமாகவே பூஜை நடக்கிறது. அம்பாளுக்கும் வைதிக பூஜைதான் என்றாலும் ஸ்ரீவித்யா தந்திரத்தை நிறைய அனுசரித்தே எங்கள் பத்ததி இருக்கிறது. இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். அத்வைதத்தையும் துவைதத்தையுமே அத்வைதமாக சேர்த்து வைப்பதாக ஸ்ரீவித்யை இருக்கிறது. இரண்டாவது தெரியாமல் சாந்தமாக இருக்கிற அத்வைத சிவனையும் துவைத பிரபஞ்ச காரணியான சக்தியையும் பிரிவரச் சேர்ந்தவர்களாக அது சொல்கிறது. லலிதாம்பா என்று சகஸ்ரநாமத்தை முடிப்பதற்கு முந்தைய நாமா சிவசக்தி ஐக்கிய ரூபிணி என்பதுதான். இங்கே சௌந்தர்யலகரியில் அதன் முதற் பாகமான ஆனந்தலகரியில் ஆரம்ப ஸ்லோகத்தின் ஆரம்ப வார்த்தையே சிவசக்தியா யுக்த என்பதுதான். ஸ்தோத்திரத்தின் ஆரம்ப வார்த்தை யாரோ எடுத்து கொடுத்த மாதிரி டக் என்று வந்துவிட்டது. அதனால் பீடிகை போட்டதை இதோடு நிறுத்தி கொண்டு ஸ்லோகம் ஸ்லோகமாக அர்த்தம் சொல்ல ஆரம்பிக்கிறேன்.